நூற்றி பதினஞ்சு. நித்திய திருப்தா பக்தி நிதிஹி அநியந்திரி நிகிலேஸ்வரி மைத்ரியாதி வாசனாலப்யா மகா பிரளய சாட்சிணி. நித்திய திருப்தா பூர்ணான்னு அர்த்தம். இனி ஒன்றுமே வேணும்னு ஆசை இல்லாத நித்திய திருப்தன்னாக்கா இதுக்கு மேலே ஒன்றும் வேண்டாம், திருப்தி. ஆனால் நமக்கெல்லாம் ஒரு அளவுக்கு சிலத்தில் சில சமயங்கள் வரைக்கும் திருப்தி இருக்குது, நித்திய திருப்தாவாக இல்லை. இன்னும் சொல்ல போனால் எல்லாம் கம்ப்ளைண்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம், அது இல்லை இது இல்லைன்னு ஏதோ சொல்லிகிட்டே தான் இருக்கோம். என்ன இருந்தாலும் கூட அது மாதிரி இல்லை இது மாதிரி இல்லை அந்த அளவுக்கு இல்லை அதான் சொல்லிகிட்டு இருக்கோம். திருப்திங்கிறதே கிடையாது மனுஷனுக்கு. இங்கே நித்திய நித்தியம்தாங்க எப்பவுமே இல்லை, எல்லாத்துலேயுமே அர்த்தம் இருக்குது. நித்திய வஸ்து நித்தியம், நித்திய காலம் நித்தியம், அது எல்லாமே எப்படி இருக்குன்னு கேட்டால் திருப்தா பூர்ணான்னு அர்த்தம். வேறு ஒன்றுமே இல்லை. பூர்ணமானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன வரணும்? ஒன்றுமே வர வேண்டியது இல்லையே. அதனால் பூர்ணா. பகவத்கீதையில் பகவான் என்ன சொல்கிறார்? நானவாப்தம் அவாப்தவியம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சனா. அர்ஜுனா, எனக்கு ஒன்றும் அடைய வேண்டியது இல்லைடா அந்த மூணு உலகத்துலேயுமே, எனக்கு ஒன்றும் செய்ய வேண்டியதும் இல்லை. இது திருப்தி. ஒரு வேலை செய்யறதுக்கு பாக்கி இருக்குது, இல்லை ஏதாவது வர வேண்டியது வரலை, இதெல்லாம் வந்து அதிருப்தி. அப்படி இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு, ஒன்றுமே இல்லை, திருப்தா ஸ்டேஜ். எப்போ நித்திய திருப்தா, எப்பவுமே, இன்றைக்கி நேற்றுக்கு நாளைக்கு இல்லை, எப்பவுமே நித்திய திருப்தா. பக்த நிதிஹி, பக்தாலோட நிதி. டிவோட்டர்ஸுக்கு எது சொத்துன்னு கேட்டால் பக்தி, அம்பாள் தான். வேறு உலகத்தில் இருக்கிற சொத்தெல்லாம் நஸ்வரமானது, லிமிட்டெடு, காலத்தினாலேயோ நேரத்தினாலேயோ இல்லை இடத்தினாலேயோ அடங்கினது. அம்பாள் அப்படி கிடையாது. அதனால் நித்திய பக்தி பக்தாளுக்கெல்லாம் நிதி, வேறு ஒன்றுமே வேண்டாம் அவளுக்கு. எடப்பாடி பாக்கியத்தில் பார்த்தாலும் தான் தெரியும், அது ஒன்றுமே கிடையாது அவருக்கு. என்னாட்ட அதெல்லாம் ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. ராஜா இருக்கிறவர், அவர் ராஜாவை இருந்தவர், எல்லாத்தையும் விட்டெறிஞ்சு போயிட்டார். ஏன்னா அதெல்லாம் விஷயமே கிடையாது. அம்பாள் பகவான் அதுதான் உங்களுக்கு நித்திய திருப்தி கொடுக்கும் அப்படின்னார். நியந்திரி, கண்ட்ரோலர்னு அர்த்தம். எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறவர் நியந்திரி. நிகிலேஸ்வரி, ஈஸ்வரினாலே போதும், நிகிலேஸ்வரி. அதனால் ஒன்றுமே பாக்கி இல்லாத எல்லாத்துக்குமே கண்ட்ரோல் பண்ண ஈஸ்வரி. ஈசின்னா கண்ட்ரோல்னு அர்த்தம். மைத்ர my my மைத்ராதிவாசா லப்யா.
மித்ராளுக்கு, அதாவது டிவோட்டீஸுக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்கிறவள்னு அர்த்தம். அப்போ என்ன வேணும்? பக்தியினாலேயே ரெக்திக்கு இங்கே இடம் கொடுக்குறா இருக்குது அப்படிங்கிற. மகா பிரளய சாட்சினி. ஒரு காலத்தில் எல்லாம் முடிஞ்சு போய் மகா பிரளயம், நாலு யுகம் முடிஞ்சால் பிரளயம், அந்த பிரளயம் முடிஞ்சால் மறுபடியும் சிருஷ்டி. அந்த பிரளயத்தை பார்த்துன்னு இருக்காளாம் பிரளய சாட்சினி. பிரளயத்தை எல்லாமே போயிடும், ஒன்றுமே இருக்காது. ஆனால் அம்பாள் மாத்திரம் இருக்கா, சாட்சியாக இருக்கா, பார்த்துன்னு இருக்கான்னு அர்த்தம். மகா பிரளய சாட்சினி. அப்போ என்ன அர்த்தம்? அம்பாளுங்கிற சுரூபத்துக்கு நாசமோ பிறப்போ ஒன்றும் கிடையாது, அனாதி அனந்தம் அப்படின்னு. ஆத்ம வித்யா மகாவித்யா ஸ்ரீவித்யா காமசேவிதா ஸ்ரீ ஷோடசாட்சரி வித்யா திரிகூட காமகோடிகா. இந்த ஸ்லோகம் இதுக்கு என்ன போட்டிருக்கா மீனிங்? ஆத்ம வித்யானா தன்னை பற்றி யாருங்கிற அறிவு, ஆத்ம வித்யா செல்ஃப் நாலேஜ் அல்லது knowledge regarding one's self, essential or real knowledge regarding. Ramana Maharshi கேட்டார் நான் யார்? அதே மாதிரி உள்ளே ஏதோ ஒரு வஸ்து இருக்கே அதுதான் நானா, இல்லை வெளியில் இருக்கிற ஒரு பாடி அதுதான் நானா, எது உண்மை எது கரெக்டு அப்படி பார்க்குறது ஆத்ம வித்யா. அம்பாளை பற்றி சொல்லும்போது அவள் வந்து ஞானத்துக்குண்டான ஒரு இரு இருப்பிடமானதுனால ஆத்ம வித்யாங்கிறது சும்மா அஜெக்டிவ் தான். நமக்கு தான் அதை சொல்லணும், சாதாரண ஆளுக்கு தான் சொல்லணும், அம்பாளுக்கு சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி சொல்கிறார். மகாவித்யா, மகாவித்யா முண்டகோபனிஷத்தை எடுத்துக்கணும். பெரிய வித்தியை சின்ன வித்தியை. சின்ன வித்தியை வேணுமா? வேணும். சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது? திருடக்கூடாது, அயோக்கியத்தனம் பண்ணக்கூடாது, ஒழுங்காக வேலை பார்த்து சாப்பிடணும். அப்போ அது ஒரு வித்தியை தெரிஞ்சாகணும். எந்த வேலை பண்ணாலும் ஒரு வித்தியை தான். ஆனால் எதுக்கு உதவும்னு கேட்டால் உலகத்தில் இருக்கும்போது உதவும். ஆனால் இந்த மகா வித்யாங்கிறது அப்படி கிடையாது. ஹையர் நாலேஜ் எதுக்கு உதவும்? இன்னொரு பிறப்பு இல்லாமல் பண்ணுறதுக்கு உதவும். அப்போ மகாவித்யா. ஸ்ரீ வித்யா பஞ்சதசி மந்திரான்னு ஒன்று இருக்குது, அதுதான் ஸ்ரீ வித்யா. ஸ்ரீ வித்யா உபாசனான்னு சொல்லுவாள். அதெல்லாம் வந்து ரொம்ப நிஷ்கர்ஷியாக பண்ண வேண்டிய விஷயங்கள். சாதாரண ஏதோ ரெண்டு ஸ்லோகத்தை சொல்லி போகிறதில்ல, அது கொஞ்சம் சமசாத்தியமான விஷயம், எல்லாராலையும் பண்ண முடியாது. ஆனால் அதுவும் ஸ்ரீ வித்யா. காமசேவிதா, காமன்னாக்கா மன்மதன், கிப்பிட், அவனால் சேவிக்கப்பட்டவள். அவன்தான், அவனைத்தான் நம்மளாம் சேவிச்சுன்னு இருக்கோம். அதுதான் பாயிண்ட் இதில் இருக்கும். காமம்னாலே ஆசை தானே, அதனால் அதை நம்ம சேவிச்சுன்னு இருக்கோம். அது வேணும் இது வேணும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவன் வந்து அம்பாளை சேவிச்சுட்டு இருக்கான். அப்போ என்ன அர்த்தம்? அவளுக்கு ஒன்றும் வேணுங்கிற ஆசையே கிடையாது. யார் எல்லா ஆசையும் நிறைவேற்றானோ அவனே அவள்கிட்ட போய் நின்றுன்னு இருக்கான். அப்போ அந்த அளவில் இருக்கக்கூடிய ஒரு லெவலில் காட்டுறார். அது மாதிரி காமகோடிகா அப்படின்னா, காமகோடிகான்னா சிவனோட ஒரு பார்ட்டுன்னு அர்த்தம் சொல்லியிருக்கார். சிவனோட ஒரு அம்சம் அப்படின்னு. இல்லை வாசிக்கும் போது டவுட்டு வரும், சிவனோட அம்சம்னா அப்போ சிவன் தான் பெரியவரா அப்படின்னு. அப்படி கிடையாது. அம்சங்கள் என்ன காமிக்கிறது? குவாலிட்டியை காமிக்கிறது தான், குவான்டிட்டியை காட்டல. சொல்கிறது கிளியராக இருக்கோ தெரியல. சிவனோட அம்சம் சொன்னால் அப்போ பூர்ணமாக இருந்த சிவன் தானே, அப்போ சிவனை விட சிவா குறைஞ்சவள் தானே, அப்போ எப்படி சொல்கிறேன்னு ஒரு கேள்வி கேட்பா. இல்லை வியாக்கியானம் வேண்டியிருக்கு. அதை சொல்லலை. ஒரு சின்ன பார்ட்டை சொன்னால் அது பெருசுக்கு அப்ளை ஆகும்னு ஐடியாவில் சொல்கிறான். ஒரு பானை சோத்துக்கு ஒரு பதம் நேற்றுக்கு சொன்னேன், அது மாதிரி இருக்குது. ஒரு சாம்பிள் ஃபார் பல்க்கு அது மாதிரி எடுத்துக்கணுமே தவிர கொஞ்சம் தானே இருக்குது, அப்போ அது பெருசு, அம்பாள் எப்படி பெருசு, இந்த டவுட்டு வந்துடும். இதான் வியாக்கியானத்தில் என்ன சொல்கிறா, அது இண்டிகேஷன் தான், ஃபுல்லாக எடுத்துக்கப்படாது, இந்த குவாலிட்டி எடுத்துக்கணும். நூற்றி இருபத்தி நாலு ஆதிசக்தி அமேயாத்மா பரமா பாவனாகிருதி அநேக கோடி பிரம்மாண்ட ஜனனி திவ்ய விக்கிரகா. ஆதிசக்தி முதல்ல இருக்கக்கூடிய சக்தி, பாக்கி சக்தியெல்லாம் அவர்கிட்டேருந்து வந்தது தான். எல்லா சக்தியும் ஆரம்பத்தில் அம்பாள் தான். அவள்கிட்டேருந்து வரும் தான் மற்றவாளுக்கெல்லாம் ஒரு சக்தி வந்தது தவிர, அது ஆரோக்கியமாகட்டும், புத்தி சக்தி ஆகட்டும், இல்லை வேலை செய்கிற திறமையாகட்டும், எந்த சக்தி ஆகட்டும், எல்லாம் அவள்கிட்டேருந்து பின்னால் வந்ததே தவிர எல்லாம் முன்னால் இருக்கிறது அம்பாள் தான். ஆதிசக்தி. அமேயா, அமேயான்னா கணக்கு போட முடியாதுன்னு அர்த்தம். அம்பாளோட ஒரு சாமர்த்தியத்தையோ வீரியத்தையோ சௌரியத்தையோ நாலேஜையோ கணக்கிட முடியாதுன்னு அர்த்தம் அமேயா. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது, இந்த அளவுக்கு தான் இருக்கான்னு சொல்லிவிடலாம். அம்பாளுக்கு அது சொல்ல முடியலை, எல்லாம் அதிலையும் தாண்டி இருக்கிறவள் அப்படின்னு அர்த்தம். அமேயா இம்மெஷரபிள் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாம். அதை வந்து கணக்கு போட்டு இவ்வளோ இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆத்மா எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருக்கக்கூடிய சப்ஸ்டன்ஸ் ஆத்மா. இப்போ என்ன பாயிண்ட்னா, அவளே பரமாத்மா தானே, அப்போ எப்படி இது ஆத்மா வரும், அப்போ தனியாக இருக்கோன்னு டவுட் வந்துடும். அதான் முன்னாலே சொன்னேன், சூத்திர பாஷ்யத்தில் சொல்லும்போது முதல் முதலால் அதுதான் இங்கே இருக்குன்னு சொல்லிவிட்டார். அது ரிஃப்ளெக்ஷன் எடுத்தாலும் சரி, கண்டெய்ன்மெண்ட் எடுத்தாலும் சரி, அதுதான் இருக்குது. நமக்கு தெரிய மாட்டேங்கிறதே தவிர இருக்கிறது அதுதான். தானே பெரியவா உதாரணம் சொன்னேன், தெரியலேன்னு சொன்னேன், அது வாஸ்தவம் தான், ஆனால் உண்மை அதுதான் சொல்லிவிட்டார். அது மாதிரி ஆத்மாங்கிறது ரெண்டும் ஒன்று தான், வித்தியாசம் கிடையாது. பேருக்கு பரமாத்மா ஜீவாத்மான்னு பேசிக்கிறோம், வித்தியாசமே கிடையாது. ஜீவோ பிரம்மைவ நாபரஹா, ஜீவனுக்கும் பிரம்மத்துக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றும் கிடையாது. என்ன அபரஹா, வித்தியாசம் கிடையாது. அந்த மாதிரி ஆத்மா. பாவன கிருதிகி, எப்பவுமே புண்ணியமான விஷயத்தை செய்கிறவள், மாய சம்பந்தம் இல்லாதவள்னு அர்த்தம். இந்த மாயினால் தான் ப்ராப்ளமே. என்னெல்லாம் நம்ம பண்ணுறோமோ மாயோட கண்ட்ரோல் நம்ம எப்படி இருக்குது? மாயாம் து பிரகிருதி வித்யாது மாயினம் து மகேஸ்வரம். பிரகிருதிங்கிறது மாயை, சத்துவம் ரஜஸ் தமஸ் இது மூணு சேர்ந்தது மாயை. நம்ம பண்ணுற காரியங்களை இதனால தான் பண்ணுறோம். ஒன்றுலேயே சத்துவமாக இருக்கும், இல்லைன்னா ரஜஸாக இருக்கும், தமசாக இருக்கும். காலமே எழுந்திருந்தும் சத்துவமாக இருப்போம். என்ன காரணத்தினால? தூங்கி எழுந்திருந்தோன்னா அப்போ அனுபவம் இருக்குது தூக்கத்தில், பகவானோட அனுபவம். அதனால் கரெக்டாக இருப்போம் சத்துவமாக. கொஞ்சம் டைம் ஆகும்போது சத்துவத்திலேருந்து ரஜஸுக்கு வந்துவிடுவோம். ஈவினிங் ஆகும்போது தமசுக்கு தூங்கிடுவோம். மூணு ஸ்டேட் இருக்குது, ஃப்ளக்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்கிறான், மூணு. ஸோ சத்துவம் ரஜஸ் தமசு மூணு இருக்குது ஸ்டேட்டு. இந்த மூணும் இல்லாத இருக்கிறது தான் ஞானம், அதுதான் அந்த ஆத்மா அப்படின்னு. அப்போ உள்ளே இருக்கக்கூடியது எல்லா கிரியேஷனுக்கும் உள்ளே இருக்கக்கூடியது அம்பாள் தான் ஆத்மா. அது ஜீவாத்மான்னு நம்ம சொல்லிக்கிறோம். இந்த ஜீவன் இருக்கிறதுனால ஜீவாத்மா. ஆனால் ஜீவாத்மாவுக்கும் பிரம்மத்துக்கும் வித்தியாசம் கிடையாது. விஸ்புலிங்கம் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. பெரிய காட்டு தீயில அதுலேருந்து ஒரு பொறி தீ பறந்தாக்கா அந்த தீக்கும் இந்த பொறிக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. சைஸில் வேணால் பெருசு சொல்லலாம், இல்லை கால அளவில் வேணால் ஜாஸ்தி எது இருக்குது குறைவாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் குவாலிட்டி ரெண்டும் ஒன்று தான். விஸ்புலிங்கம் ஒரு தீ பொறிக்கும் பெரிய தீக்கும் தீங்கிறதுல வித்தியாசம் கிடையாது. குவான்டிட்டி ஜாஸ்தி, டைம் ஜாஸ்தி, அவ்வளோதான். அது மாதிரி தான் ஜீவனுக்கும் பிரம்மத்துக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் சுப்ரீமாக இருக்கிறது பாவனாகிருதி. அநேக பிரம்மாண்ட ஜனனி, எல்லா சிருஷ்டிக்கும் காரணம். பிரம்மாண்டம்னாலே எவ்வளவோ பெருசு, அநேக பிரம்மாண்டம். இப்போ கூட ஃபிசிக்ஸில் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எத்தனையோ கான்ஸ்டலேஷன் இருக்குது, எத்தனையோ பிளானட்ஸ் இருக்குது, எங்கே இல்லாமல் இருக்குதுன்னு சொல்கிறான். அதனால் சாஸ்திரங்கள்ல அன்னைக்கே சொல்லியாவா சொல்லிவிட்டா அது எல்லாத்துக்கும் அவதான் காரணம். திவ்ய விக்கிரகா அப்படின்னா ஒரு அட்ராக்ஷன் வரணுமானா ஏதாவது ஒன்று அழகாக இருந்தால் பார்த்துட்டே இருப்போம், அழகாக இல்லைன்னா பார்க்க மாட்டோம், பார்த்துட்டு போயிடுவோம். அதுக்கு வேண்டி, நமக்காக வேண்டி, கான்சன்ட்ரேஷனுக்கு வேண்டி, ஆராதனைக்கு எது சௌரியமாக இருக்குமோ அதுக்கு வேண்டி திவ்ய விக்கிரகா அப்படின்னு பண்ணுறார். திவ் திவ்யான்னா திவ் டு ஷைன், எது பிரகாசமாக இருக்கோ அதுக்கு திவ்யம்னு பேர். தேவாளுக்கெல்லாம் அதனால தான் அப்படி பேர், திவ்யம் இல்லை தேவன், திவ் டு ஷைன் அப்படின்னு அது ரூட்டு. நூற்றி இருபத்தி ஏழு விஸ்வகர்பா ஸ்வர்ணகர்பா அவரதா வாகதீஸ்வரி தியானகம்யா அபரிச்சேத்யா ஞானதா ஞான விக்கிரகா.
விஸ்வகர்பா, விஸ்வங்கிறது வேர்ல்டு இல்லை, யூனிவர்ஸு. அதை வந்து கர்ப்பத்தில் வச்சுன்னு இருக்கா, உள்ளே வச்சுன்னு இருக்கா, அடக்கி வச்சுன்னு இருக்கான்னு அர்த்தம் விஸ்வகர்பா. எப்போ வேணுமோ அதை வெளியில் விடுறா, அதான் சிருஷ்டி. அது வரைக்கும் கையில் வச்சுன்னு இருக்கா. அதுக்கப்புறம் ஸ்திதி, அதுக்கப்புறம் உள்ளே வாங்கிக்கிறா சம்ஹாரம். அப்போ சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் மூணுக்கும் காரணம் அப்படின்னு அர்த்தம். எப்போ ஆரம்பம் இருக்கோ அதுக்கு ஒரு நிலை, அதுக்கு ஒரு அழிவுன்னு உண்டு. எது வந்தாலும் சரி. எதுக்கு வந்து ஆரம்பம் இல்லையோ அதுதான் எப்பவுமே இருக்கும். ஆரம்பம் ஒன்று வந்து விட்டால் அது கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அப்புறம் போயிடும். ஆரம்பம் இல்லாத அனாதி, அதுதான் அனந்தம். எதுக்கு சனாதியோ அதுக்கு சாந்தம். ஏதாவது இருந்தால் வந்துவிட்டா அது போயிடும். வராத எது இருக்குது? அவ்வியம்னு ஒரு பதம் யூஸ் பண்ணுவாங்க. வியம்னாக்கா குறவுன்னு அர்த்தம், இல்லாத இருக்கக்கூடியது, அது இல்லை இவளுக்கு. அதனால விஸ்வகர்பா. அவரதா போட்டுருக்கா. வரதா அவரதா. அவரதானா எது வந்து சாஸ்திரத்துக்கு எதிராக இருக்கோ அதையெல்லாம் இல்லாத பண்ணுறவள். இந்த சாஸ்திரத்தை காப்பாற்றுறது தானே பகவானோட வேலையை. சாஸ்திரம்னாலே நேற்றுக்கு சொன்னேன், சாசனா திராணநாத் சாஸ்திரம். எது சாஸ்திரம் சொல்கிறதோ அதை செய்தால் உங்களை காப்பாற்றிவிடும். எது அதை நிஷேதம் பண்ணுறதோ அதை பண்ணால் உங்களை காப்பாற்றாது. அப்போ அந்த மாதிரி நிஷேத வஸ்துக்கள் இருக்கே, அதையெல்லாம் இல்லாத பண்ணுறது. வாகதீஸ்வரி. வாகதீஸ்வரின்னா பேச்சுக்கு யார் அதா அதிகாரியோ அவ வாகதீஸ்வரி. இது ரெண்டு இடத்துல பார்க்கலாம். மூக பஞ்சசீதையிலையும் பார்க்கலாம். மூகனாக இருந்தவர், மூகன்னா பேச்சு கிடையாது. அவர் அம்பாளுக்கு நேரம் போய் நின்று கண்ணால் தண்ணி விட்டு, உன்னோட பேரை சொன்னது கூட எனக்கு யோகியதை இல்லையா, நீ வேறெல்லாம் விவகாரம் பண்ண வேண்டாம், உன்னை பற்றி ஸ்தோத்திரம் பண்ணுறதுக்கு எனக்கு வாய் கொடுக்கப்படாதா அப்படின்னு கேட்டு கண்ணால் தண்ணி விட்டார். உடனே மட திறந்த மாதிரி ஐநூறு ஸ்லோகம் மூக்க பஞ்சசதி. இன்றைக்கும் பேச்சு சரியாக வரல, இல்லை லேட் ஆகிடுறது குழந்தைகளுக்குன்னா மூக்க பஞ்சசதி தான் வாசிக்க சொல்லுவார். மூகனாக இருந்தவன் கவி ஆகிட்டான், மூக கவி. அது ஒன்று. ரெண்டாவது சௌந்தர்யலகரி. நான் பேசுகிறேனே அம்மா அப்போதெல்லாம் சௌந்தர்யலகரியில் நூறு ஸ்லோகம் எழுதியிருக்காரு, ஏன் சாமர்த்தியம் கிடையாது. என்ன சாமர்த்தியம்? துதியாபிகி வாக்பிகி தவ ஜனனி வாஜாம் சுதிரியம். துதி நான் தான் தப்பு பண்ணுறேன் போல் இருக்கு. துதியாபிகி வாக்பிகி தவ ஜனனி வாஜாம் சுதிரியம். நீ கொடுத்துருக்கே அந்த வார்த்தை, அதனால நான் உன்னை ப்ரைஸ் பண்ணுறேங்கிறார் பகவத்பாதா.
நாம் ஏதோ ஒன்று ரெண்டு தெரிஞ்சால் கூட நான் நான் பண்ணேன் நீ பண்ணேன் மாறு தட்டின்னு பேசிகிட்டு இருக்கோம். பகவத் பாதாள் இவ்வளவு பரமேஸ்வரனோட அவதாரமாக இருந்து இவ்வளவு பண்ணவர் சௌந்தர்யலகிரியை சொல்லும்போது சொல்கிறார், துதியாபிகி வாக்பிகி, நான் பண்ணுறேன்னு இதெல்லாம் என் சாமர்த்தியம் கிடையாது, தவ ஜனனி நீ சொன்ன உன்னோட அனுகிரகத்தினால உன்னோட இதனால கருணையெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறார். அதனால் வாகதீஸ்வரி, வாக்கு பிரவாகம் வரணும், பேசுறதுக்கு சௌரியம் வரணுமானா அதுக்கு யார் கொடுக்கணும்? அம்பாள் தான் கொடுக்கணும். தியானகம்யா, தியானகம்யான்னா தியானத்தினால்தான் அடையக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். தியானம் எப்போ வருது? ஸ்தோத்திரம் பண்ணுறோம், ஸ்தோத்திரம் கேட்குறோம், அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் கண்ணை மூடின்னு இது என்ன ரூபம் அப்படிங்கிறத தியானம் பண்ணுறோம். அந்த தியானம் பண்ணி வந்தால் ரூபம் இல்லாத இடத்துல வந்தால் கூட உங்களுக்கு எது தெரியுமோ அது தியானகம்யா. ஏன்னா ரூபம் அரூபம்னு ரெண்டு இருக்குது. ரூபம் வேணும், இல்லைடா அரூபத்துக்கு போக முடியாது. மாடிக்கு போகணுமானா படிக்கட்டு வேணும். இந்த படிக்கட்டு தான், படிக்கட்டுலேயே நின்னா மாடிக்கு போக முடியாது. அதனால் ரூபம் வேணும். இதுக்கு ரூபத்துக்கு இதுக்கு மரியாதை கிடையாது, அரூபத்துக்கு தான் மரியாதை ஜாஸ்தி. ரூபம் இல்லாமல் ரூபம் வராதுங்கிறது வாஸ்தவம். ஆனால் ரூபம் வேணும். எதுக்கு? ப்ரிலிமினரி ஸ்டெப்பு, அதை விட்டுடணும். இருக்கிறது உங்களுக்கு அரூபம் வேணும். அதுக்கு தான் தியானகம்யா. தியானத்தினால அடையக்கூடியவள். ஸ்தோத்திரத்தினால மாத்திரமில்லை, பூஜையினால மாத்திரம் இல்லை, தியானத்தினால அடையக்கூடியவள் அப்படின்னு சொல்கிறார். இது கீதையில் பார்த்தீங்கன்னா, ஏ யதாமாம் பிரபத்தியந்தே தாம் ததைவ பஜாமியகம் அப்படின்னு ஒரு வார்த்தை. யத் பாவம் தத் பவதி அப்படின்னு ஒன்று. பிரமரி கீட நியாயம்னு ஒரு நியாயம் உண்டு. பிரமரம்னாக்கா வண்டு, கீடம்னா புழு. இது ஜுவாலஜிஸ்ட்டு தான் சொல்லணும், இது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு. ஆனால் புஸ்தகத்தில் இப்படி இருக்குது. பிரமரி கீட நியாயம். இந்த வண்டு இருக்கே, இந்த குளவின்னு சொல்கிறா, அது குட்டி போடாதான். அது இப்படி போய் ஒரு பூச்சி எடுத்துன்னு வந்துடும், சின்ன புழுவை எடுத்துன்னு வந்து வரப்போக கொட்டிகிட்டே இருக்கும். ஒரு கொட்டு கொட்டிட்டு போயிடும். பத்து நிமிஷம் வந்து மறுபடியும் ஒரு கொட்டு கொட்டும். இது வந்து வந்து கொட்டிகிட்டே இருக்கும். அப்போ இந்த புழு வந்து இது எப்போ வருமோ எப்போ வருமோன்னு நினச்சிட்டு இது குழவி ஆகிடும். பிரமரி கீட நியாயம்னு பேர். அது மாதிரி எப்போ பகவானை வந்து மெடிடேட் பண்ணிகிட்டே இருக்கானோ அவன் என்ன ஆகிறான்? யத் பாவம் தத் யத் பாவம் தத் பவதி, எந்த பாவத்தில் ஒருத்தர் இருக்காரோ அது அவருக்கு கிடைக்கிறது அப்படின்னா. அதுக்கு தான் இந்த நியாயத்தை சொன்னேன், பிரமரி கீட நியாயம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அபரிச்சேத்யா, பரிச்சேதம் இல்லை, அபரிச்சேத்யா லிமிட்டு கிடையாதுன்னு அர்த்தம். எல்லா இடத்தையும் இருக்கக்கூடியவள் அர்த்தம். விஷ்ணுங்கிற பதத்துக்கு அர்த்தம் சொன்ன மாதிரி தான். அது இல்லாத இடம் கிடையாது.
பாகவதத்தில் பிரகலாதன் கேட்குறான் இல்லையா ஹிரண்யகசிபு, நீ என்ன பகவான் வா எங்கடா இருக்கான்னு கேட்டாங்க. இல்லாத இடம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. தூண்டி இருக்கானா கேட்டான், எனக்கு தெரியறானேன்னு சொல்லிட்டான். திருஷ்யதே. அதுக்கப்புறம் தான் அந்த கதையெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால் இல்லாத இடம் இல்லை, சர்வவியாபி அப்படின்னு அர்த்தம். அது அபரிச்சேத்யா ஞானதா. ஞானதான்னா என்ன? இதில் பேசும்போது சாதாரண ஞானம் கிடையாது. ஸ்கூல் படிக்கிறோம், காலேஜ் படிக்கிறோம், டிகிரி வாங்குகிறோம், வேலை பார்க்குறோம், அதெல்லாம் ஞானம்தான். அந்த ஞானம் கிடையாது. உபநிஷத்தில் சொன்ன மாதிரி ஆத்ம ஞானம் ஒன்று தான் ஞானம். என்ன காரணம்னா இந்த ஞானத்தினால பிரயோஜனம் இருக்குது, உலகத்தில் வாழ்க்கைக்கு பிரயோஜனம் இருக்குது. ஆனால் உலகத்தில் வாழ்க்கை தானே நம்ம வந்திருக்கோம், இல்லை அதுக்கு மேலே ஏதாவது வேல்யூ இருக்கா அந்த பார்த்தீங்கன்னா இது பிரயோஜனம் இல்லை. இது வேணும், சர்வைவலுக்கு இது வேணும். ஆனால் எது புருஷார்த்தம் அதுக்கு இது போருமா? போகாது. இதெல்லாம் வேண்டியது தான். ஆனால் எங்கே கொண்டு விடணும்னு கேட்டீங்கன்னா எது புருஷார்த்தம் இருக்குது, பரம புருஷார்த்தமான மோட்சமோ அதுக்கு இந்த ஞானம் போகாது. அதை கொடுக்குறவள் ஞானதா அப்படின்னு அர்த்தம். நூற்றி இருபத்தி எட்டு சர்வ வேதாந்த சம்வேத்யா சத்யானந்த ஸ்வரூபிணி லோபாமுத்ராட்சிதா லீலா கிருப்த பிரம்மாண்ட மண்டலா. சர்வ வேதாந்த சம்வேத்யா, வேதாந்தம் அப்படின்னாக்கா வேதத்தோடு முடிவுன்னு கிடையாது. சாதாரணமாக அந்தம்னா முடிவுன்னு தான் எடுத்துக்கிறோம், அப்படி கிடையாதுங்க. வேதாந்தம்னா எது வேதாந்தம் சொல்ல வந்திருக்கோ அது வேதாந்தம். வேதத்தோடு உத்தேசம் என்ன? வேதத்தில் முன்னால் கர்மத்தை சொல்கிறது, அதுக்கப்புறம் உபாசனையை சொல்கிறது, அப்புறம் ஞானத்தை சொல்கிறது. அப்படி எடுத்தாலும் வேதத்தோட பர்பஸ் என்ன? கர்மா பண்ணி சித்தசுத்தி அடைஞ்சு சித்தசுத்திக்கு மேலே பக்தினால் நிரப்பி இந்த பக்தினால் ஞானத்தை அடைஞ்சால் ஞானத்துக்கும் மோட்சத்துக்கும் வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறது சிஸ்டம். அதை கொடுக்கறதுக்கு தான் இருக்காது. இப்போ சர்வ வேதாந்த வேத்யா, எல்லா வேதாந்தங்கள்லையும் சொல்லப்பட்ட ஆத்மஸ்வரூபத்தோடு அனுபவம் இல்லை அதனோடே ஆகக்கூடிய ஒரு சாமர்த்தியம் கொடுக்கக்கூடியவள். சிம்பிளாக சொல்கிறதானா மோட்சத்தை கொடுக்கக்கூடியவள்னு எடுத்துக்கலாம். அது ஈஸி இல்லை. பகுநாம் ஜென்மநாம் வந்து ஆயிரக்கணக்கான ஜென்மத்துக்கு அப்புறம் தான் இது என்ன அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்படி ஒரு ஆயிரம் ஜென்மம் இருந்தால் தான் ஏதாவது கொஞ்சம் புரியும். அப்படி பல ஆயிரம் ஜென்மங்களுக்கு அப்புறம் தான் அது என்னங்கிறது விளங்கும். அதுக்கப்புறம் தான் அனுபவமே வரும். இப்போ இத்தனை விஷயங்கள் இருக்குது. அப்படி எல்லாம் சிம்பிளாக கிடைக்கிறதுக்கு அம்மாவோட அனுகிரகத்தால் கிடச்சி விடுங்கிற மாதிரி அர்த்தம். லீலா கிளிப்த பிரம்மாண்ட மண்டலா, இந்த பிரம்மாண்டம் இருக்கே, பிரம்மாண்டங்கிறது உலகம் இல்லை, எத்தனை இருக்குது நமக்கே தெரியாது. இன்றைக்கே சயின்டிஸ்ட் இன்னும் கண்டுபிடிச்சிட்டே இருக்கான். இன்னும் நிறைய எத்தனையோ கான்ஸ்டலேஷன்ஸ் இருக்கான். நம்ம ஒன்று தான் பார்க்குறோம். அவள் சொல்கிறா நிறைய கான்ஸ்டலேஷன் இருக்குது, there are millions and millions of suns அப்படிங்கிறான். நம்ம ஒரு சூரியனை தான் பார்க்குறோம். அவள் சொல்கிறா மில்லியன்ஸ் ஆஃப் சன்ஸ் இருக்கான். அது இன்னும் மில்லியன்ஸ் ஆஃப் வருஷமாக இருந்துட்டு இருக்கு. அதனோட க பிரகாசம் வந்துகிட்டே இருக்குது. அது இதனோட மில்லியன் சைஸ் இருக்கான் இந்த சன்னோடு. சயின்டிஸ்ட் இப்போ சொல்லிட்டு இருக்கான். அதுதான் நம்ம பிரம்மாண்டம் சொல்லிகிட்டு இருக்கான். அதனால் அதெல்லாம் எப்படி கிரியேட் பண்ணால் லீலைனால. இதுக்கெல்லாம் எஃபர்ட் கிடையாது. நமக்கு ஒரு சின்ன வேலை பண்ண மாதிரி எஃபர்ட் வேண்டியிருக்கு. அவள் லீலை விளையாட்டு, அதுதான் லோகவத்து லீலா கைவல்யம் பிரம்மசூத்திரம், அது படிக்க பண்ணிவிடுறா. அதனால் லீலா விக்கிரகம், அது மாதிரி லீலானால செய்யக்கூடிய காரியங்கள். லீலா கிருப்த பிரம்மாண்ட மண்டலா, இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி ஸ்வரூபிணி, சர்வாதாரா சுப்பிரதிஷ்டா சதசத் ரூபதாரிணி. இவது மூணு விதமான சக்தி: இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி. வேணும் அப்படின்னு நினைக்கிறது இச்சை, கிரியைங்கிறது செய்யறது, ஞானங்கிறது அடையிறது. இந்த சக்தி மூணு யார் கொடுக்குறா? அம்பாள் தான் கொடுக்குறா. அப்படி கொடுக்குறவள் அப்படின்னு அர்த்தம். அப்போது வில் அதானது ஒரு செய்யணுங்கிற ஒரு ஆதங்கம், நாலேஜ் அதில் ஞானம், அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த பிராபியமான ஸ்தானமான மோட்சம், அதெல்லாம் கொடுக்குறவள் அப்படிங்கிற. சர்வாதாரா சுப்பிரதிஷ்டா, சர்வத்துக்கும் ஆதாரம். ஆதாரங்கிறது பேஸு, அது மேலே வர்றதெல்லாம் அது மேலே உள்ளது. அதனால தான் நம்ம வந்து அதிஷ்டானம் அதிஷ்டிதம்னு ரெண்டு வார்த்தை சொல்லுவோம். அதிஷ்டானம் பெரியவார்கள்லாம் சமாதிக்கு போனால் அதிஷ்டானம் சொல்லுவோம், அதுதான் பேஸு. அது மேலே எல்லாம் அதிஷ்டிதம். அது மாதிரி அம்பாள் தான் அதிஷ்டானம், உலகம் பூரா அது மேலே அதிஷ்டிதம், சூப்பர் இம்போஸ்டு. ஒரு ஃபவுண்டேஷன் போட்டு மேலே பில்டிங் கட்டுற மாதிரி ஃபவுண்டேஷன் அம்பாள், அது மேலே இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்ட்ரக்சர் வந்து பாக்கி உலகமோ இல்லை பிரபஞ்சமோ எல்லாமே. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவள். அப்போ சர்வ ஆதாரம், ஆதாரம் சரியாக இல்லாட்டா ஆடிவிடும். அப்போ எது ஃபேமாக இருக்கணும் உங்களுக்கு? ஃபவுண்டேஷன் ஃபேமாக இருக்கணும். அப்படி இருக்கிறவள் அப்படின்னு அர்த்தம். சர்வாதாரா சர்வத்துக்கும் அதிஷ்டானமானவள் அர்த்தம். பாக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய வஸ்துக்கள் அது மேலே அதிஷ்டிதமாக இருக்குது, சூப்பர் இம்போஸ்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இன்னொரு விதமாக பார்த்துக்கலாம், வேறு ஒன்றுக்குமே பிரசக்தி கிடையாது அது இல்லாட்டா. அம்பாள் இல்லாட்டா வேறு ஒன்றுக்குமே அங்கே இருக்கிறது பிரசக்தி இல்லை அப்படின்னு அர்த்தம் வந்து. அதனால் என்ன பிரின்சிபல்? ரிடக்டிவ் ஆட் அப்சர்டம்னு ஒன்று சொல்லுவாங்க மேத்தமேட்டிக்ஸில்.
அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிகிட்டே வந்து கடைசியில் எது உண்மையோ அதை கண்டுபிடிப்பார். அப்சர்டுக்கு கொண்டு வா, ரிடக்ஷன் டு அப்சர்டிட்டி. நம்ம என்ன சொல்கிறோம்? நேதி நேதின்னு ஒரு வார்த்தை இருக்குது. உலகத்தில் எதை காட்டினாலும் ந இதி ந இது இல்லை இது இல்லை இது இல்லை. உலகத்தில் எத்தனையோ வஸ்துக்கள் இருக்குது. இது பிரம்மமா? இல்லை. இது பிரம்ம. அப்போ எதுதான் பிரம்மம்? எல்லாத்தையும் கழிச்சு கட்டி ஒன்றுமே இல்லாத எது கடைசியில் தங்குமோ அதுதான் பிரம்மம், அதுதான் ஆதாரம், அதுதான் அம்பாள். பாக்கி எல்லாமே இருக்கிற மாதிரி தோற்றமே தவிர இல்லை வேறு விஷயங்களோட மாற்றமே தவிர உண்மை இல்லை. அப்போ லோகத்தோடு இல்லை பிரம்மாண்டத்தோடு மித்யாத்துவம். மித்யான்னா அசத்தியம் இல்லை. மித்தியன்னா பொய் சொல்லக்கூடாது. பொய்ங்கிறது அசத்தியம், மித்தியாங்கிறது அசத்தியம் இல்லை. உண்மை மாதிரி இருக்கும், ஆனால் உண்மை இல்லை. சொப்ன பிரபஞ்சம் மாதிரி. சொப்பனத்தை இருந்து பார்க்கும்போது எல்லாம் பார்க்குறான் அவன். சொப்பனத்தில் கத்துவன், சிரிப்பன், அழுவன். சில சமயத்தில் சொப்பனத்தை நடக்கிற மாதிரி இருக்கும், என்னெல்லாமும் இருக்கும். ஆனால் உண்மையானு கேட்டால் இல்லை. அப்போது சாதாரணையாக இந்த விஷயம் தெரியாதவாளோ ஞானம் வராதவனோலாம் எங்கே இருக்கான்னு கேட்டால் சொப்பனாவாசியில் தான் இருக்கான். சுசுப்தியே தேவையில்லை சொப்பனத்தை விட. ஆக்சுவலாக ப்ராப்ளம் இல்லை, சொப்பனத்தில் ப்ராப்ளம் இருக்குது. இதை தாண்டி வெளியில் வர பார்த்தீங்களா, அதுதான் யதா ஜீவ பிரபுத்தியதே அப்படிங்கிறான். எப்போ போதம் வருதோ, எப்போ வெளியில் வருதோ அப்போ தான் அஜம் அனிந்திரம், எது அஜமாக இருக்கோ எது அனிந்திரமாக இருக்கோ அதை தெரிஞ்சுக்கிறான் அப்படின்னு உள்ளே சொல்கிறது. சாதாரண இருக்கிறவாள் நான் தூங்குறேன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டான். இப்போ இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது சார் நீங்கள் தூங்குறேன்னா நான் முழிச்சுன்னு தானே இருக்கேன்மா, முழிக்கலேங்கிறது உபனிஷத்து. ஏன் முழிச்சாக்கா என்ன தெரியணும் உங்களுக்கு? சத்தியாவஸ்தை தெரியணும். இது சத்தியம், பிரம்மன் சத்தியம், அந்த பிரம்மன் தான் ஆத்மாவை தெரியணும். அது தெரியலை. அதுதான் அம்மா சொல்லும்போது என்ன சொல்கிறா இந்த இடத்துல இந்த வார்த்தை பாருங்க. எப்பவுமே கிரியா ரூபி, இச்சாசக்தி ரூபி, ஞானசக்தி ரூபி. அப்போ இந்த ஞானசக்திக்கு வர்றதுக்கு இதெல்லாம் வேண்டியிருக்கு. இச்சா வேண்டியிருக்கு, கிரியை வேண்டியிருக்கு, ஞானம் வேண்டியிருக்கு. இதே தான் கீதை, இதே தான் வேதம். கர்மா ஆகட்டும், பக்தி ஆகட்டும், ஞானம் ஆகட்டும், அது எல்லாத்துக்கும் ரூபமாக உட்காந்துருக்கா. என்னத்தினால இப்படி மூணாக இருக்கான்னு கேட்டால் அவனோட லெவல் மாதிரி. இப்போ சாதாரண உள்ளவனுக்கு கர்மா வேண்டியிருக்கு. சிலவாள்லாம் கர்மாவை தாண்டி போகிறவாளுக்கு அது வேண்டாம், அதையும் தாண்டி போகிற அதுவும் வேண்டாம். அப்போ ஞானம் வந்தவனுக்கு இது ஒன்றுமே வேண்டாம் தான். இதுதான் யோகவாசிட்டம் சொல்கிறது. இதெல்லாம் தாண்டி போனது தான் ஞானியாக இருக்கான். நம்ம என்ன ஞானிங்கிறோம்? விஷயம் தெரிஞ்சால் ஞானிங்கிறோம். உலகத்தில் உள்ள விஷயம் தெரிஞ்சால் ஞானின்னு சொல்லிவிடுறோம். அது ஞானம் இல்லை. என்ன, அது பர்மனெண்ட் கிடையாது. இன்றைக்கி எது ஞானின்னு சொல்கிறோமோ நாளைக்கு ஞானியாக இருக்காது. இந்த இடத்துல எது ஞானியோ வேறு இடத்துல ஞானியாக இருக்காது. அதனால தான் தியரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஒரு தியரி சொல்லுவான், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நான் தியரி சரியில்லைன்னு மாற்றுவான். அது ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ எது வேணால் ஆகட்டும். ஒரு சயின்ஸில் ஆரம்பிக்கும் ஒரு தியரி சொல்கிறான், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒத்துக்க மாட்டான்.
அது இல்லை புதுசாக ஒன்று வந்துவிடும். That theory will be exploded and new theory will come. அது மாதிரி இல்லாத இடம் அது. எப்பவுமே சொஸ்தமாக ஸ்திரமாக இருக்கக்கூடியது. அதுதான் வித்தியாசம் அது. அப்போது நேதி நேதின்னா என்ன, எது பிரம்மஸ்வரூபமோ அது மேலே இருக்கிறதெல்லாம் தட்டிகிட்டே போய் கடைசியில் எது உண்மையோ அதுக்கு வர்றதுக்கு பேர் தான் இந்த உபாசனை பண்ணுறது, அம்பாள் உபாசனை பண்ணுறது அர்த்தம். அப்போ அங்கே போய் நிற்கிறது அப்படிங்கிறார். ஸோ சர்வத்துக்கும் ஆதாரம். எந்த விஷயம் உங்களுக்கு இருந்தாலும் அதுக்கு அடித்தளமாக, ஃபவுண்டேஷனாக, ஆதாரமாக இருக்கிறவள். பாக்கியெல்லாம் அது மேலே ஏற்றி வச்சுருக்கோம். அதெல்லாம் தட்டின்னு போய் கடைசியில் வரும்போது நமக்கு அந்த அனுபவம் வருது. நேதி நேதி, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, கடைசியில் எது அப்படின்னா அம்பாள் அப்படின்னு சொரூபம் வந்துடும் அப்படிங்கிறார். அதுதான் இந்த தியரி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸுக்கும் ஃபிலாசபிக்கும் ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன் இருக்கும். ஃபிசிக்ஸுக்கு பாக்கி சயின்ஸுக்கு அவ்வளோ சொல்ல முடியாது, பாட்டனி ஜுவாலஜிக்கல்னு சொல்ல முடியாது. ஏன்னாக்கா ஃபிசிக்ஸ் எதை டீல் பண்ணுறது? மேட்டர் எனர்ஜி ரெண்டு தான். எந்த சப்ஜெக்ட் ஃபிசிக்ஸில் பார்த்தாலுமே மேட்டர் எனர்ஜி. அவள் ஒன்று சொல்லுவாள், மேட்டர் எனர்ஜி ஆகும், எனர்ஜி மேட்டர் ஆகும் அப்படின்னு சொல்லுவாள். அது மாதிரி தான் இங்கே நமக்கு எது எடுத்தாலும் நீங்கள் மேட்டர் அச்சேதனம், எனர்ஜி சேதனம், எப்படி மாறும் அப்படிங்கிற. ஸோ அது வரைக்கும் இன்றைக்கி நான் சொல்லாமல் இருக்கேன். ஸோ பாக்கி இது கொஞ்சம் இருக்குன்னா அது நாளைக்கு சொல்லாமல் இருக்கேன். அதனால் நான் ஏதோ ஒரு மாதிரியாக சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இது நான் சொல்கிறது விளங்குறதோ எனக்கு தெரியலை. ஆனால் இது வந்து திருப்பி திருப்பி நினைக்கணும். ஒரு வாட்டி படித்ததுனால கேட்டதுனால இதெல்லாம் புரியறதில்லை. அது என்ன சொல்லி அப்படியே நினச்சிருந்தாக்கா ஏதோ குரு பக்தினாலோ ஈஸ்வர கிருபையினாலையோ டக்குன்னு ஒரு ஐடியா நமக்கு தோணும். ஓ, இப்படி ஒரு அர்த்தம் இருக்குது, அதுக்கு வியாக்கியானங்கள்லாம் இருக்குது. அதே புரியறது கஷ்டம்தான் வியாக்கியானம். ஆனால் படித்தா தானே புரியும், நினச்சா தானே புரியும். அதனால தான் கேட்குறோம், சிரவணம் மனனம் நிதித்தியாசனம். சொல்கிறத கேட்குறோம், அதை பற்றி அசை போடுறோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஏதோ ஒரு அளவுக்கு புரிகிற மாதிரி புரியும். குரு பக்தி, குருவோட அனுகிரகத்தினால புரியும். அதனால் இன்றைக்கி இதோடு நிறுத்திப்போம். நாளைக்கு இதை கண்டினியூவாக பேசணும். ஸ்ரீ குரு குருபியோ நம.